வணக்கம் வணக்கம். மாயவரம் மண் வாசனை யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஏறக்குறைய ரெண்டாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் நெருங்கிக்கிட்டு இருக்கு. முப்பதாயிரத்துக்கு மேலே வியூவர்ஸாக இருக்கிறீங்க. உங்கள் அனைவருக்கும் மாயவரம் மண் வாசனை யூடியூப் சேனல் மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திடீர் பயணம், திடீர் முடிவு. பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிக்கு சென்னையிலேருந்து கிளம்புறேன். ஐநூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டேன். எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடு, எட்டு மணி நேரத்தில் எங்கள் ஊர் சேமங்கலம் போயிட்டேன். அறுபது வயசில் எனக்கு இந்த ஒரு சேலஞ்சான ஒரு விஷயம் தேவையா அப்படின்னு பார்த்தாக்க, உண்மையிலே ஏதாவது ஒரு லட்சியம் இருக்கணும்ல வாழ்க்கையில். அப்படிதான் இந்த பயணம் அமைஞ்சது. ரொம்ப ரிஸ்கான விஷயம், மிக கடுமையான பயணம். ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடிலாம் என் பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது இதே வண்டியில், ஆனால் வேற வண்டி, நாலு பேருமே எங்கள் ஊருக்கு போயிடுவோம். அதே ஊரில் சில நேரங்களில் நாகூருக்கு போயிருக்கேன். சில நேரங்களில் வந்து நம்ம வேளாங்கண்ணி போயிருக்கேன். எனக்கு வண்டி ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும். இப்போ வயது முதிர்வின் காரணமாக எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கிட்டேன். இருந்தாலும் இந்த பயணம் என்பது எல்லாம் வல்ல இறைவன் அருளால் மிகவும் பயனுள்ளதாகவும் மனசுக்கு மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. இதை ஏன் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் வந்து நமக்கு மன உளைச்சல் அதிகமாகிடும். அதாவது ஆஃபீஸில் வேலை செய்கிற இடத்துல கூட இருக்க நண்பர்கள், குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, இது எல்லாமே மன உளைச்சல் தரும். அந்த மன உளைச்சல்லேருந்து நம்ம ரிலீஃப் ஆகணும்னா இந்த மாதிரி சேலஞ்சான சில விஷயங்களை வந்து வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் ஒரு முறையாவது இந்த மாதிரி பயணம் செய்தால் அனைத்தும் கடந்துவிடும். நானும் பல வீடியோக்களை பல விதங்களாக உங்களுக்கு பதிவிறக்கம் செய்துக்கிட்டு இருக்கேன். எனது நண்பர்கள் இந்த சேனலை நல்ல விதமாக ஆதரவை கொடுத்து ஒரு வலிமையான சேனலாக இதை அனைவரும் பார்க்குற ஒரு சேனலாக குவாலிட்டியாக கொடுக்கணுன்னு தான் ஆசைப்பட்றேன்.
சாப்பிட்டோம்.
எங்கள் ஊருக்கு போகிற பயணம்தான். வழியில் எங்கள் வீட்டில் கேட்டாங்க, மகாபலிபுரம் போய் ரொம்ப நாளாச்சு, ஒரு பார்வை பார்க்கலாம் அப்படின்னாங்க. போய் உள்ளெல்லாம் பார்க்க விடலை, ஏன்னா நேரம் பத்தாது, நேரத்துக்கு ஊருக்கு போகணுங்கிறதுக்காக அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தேன். கண்கொள்ளா காட்சியாக இருந்தது மகாபலிபுரம். அப்படியே கடற்கரை, அங்கே உள்ள ஹோட்டல்கள் எல்லாமே வந்து இங்கே ஷூட்டிங் வரும்போது இந்த மகாபலிபுரத்தில் தான் குரு ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அந்த ஓனர்லாம் ரொம்ப பழக்கம். இப்போ எல்லாம் டிஜிட்டல் மயமாக ஆயிடுச்சு. இதெல்லாம் பாருங்களேன், கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த குரு ஹோட்டல் தான் சாப்பாடு எடுப்பேன். நூறு பேருக்கு நூற்றம்பது பேருக்கு சமைச்சு சாப்பாடு எடுத்து கொண்டு எல்லாருக்கும் கொடுப்பேன். அந்த காலங்கள் அப்படியே மாறி போச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையான கல், அந்த கல்லில் வந்து செதுக்கியிருப்பாங்க. இதை வந்து மோடி ஐயா கூட ஒரு முறை வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. இந்த மாமல்லபுரம், மகாபலிபுரம் இங்கே நிறைய வரலாறு இருக்குது. அந்த வரலாறுகள்லாம் சொல்லணும்னா ஒரு நாள் பத்தாது. இங்கே நிறைய அழகு சிற்பங்கள். அழகு சிற்பம்னா அதை கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எனக்கு நேரம் பத்தாதனால நான் உடனே வெளியிலே நின்று தயவு செய்து எனது நண்பர்கள் இந்த வீடியோக்களை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்தால் எனக்கு மேலும் மேலும் ஊக்கம் படுத்துகிற மாதிரி இருக்கும். இதை பாருங்கள், கற்களில் செதுக்கிய சிலைகள் அழகுடனும் மகிழ்ச்சியுடனும் ஒரு மனசுக்கு பிரகாசமான சில காட்சிகள்லாம் இருக்கும். சிற்பங்கள் எல்லாமே செதுக்கியது தான். வர வழியில் டிஃபன் சாப்பிட்டேன். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை தோசை சுட சுட அனல் பறக்க ஆவி பறக்க சாப்பிட்டோம். மெயின் ரோட்டு போகிறதுக்கு நல்லா த்ரில்லிங்காக இருந்துச்சு. வாங்க நண்பர்களே, நீங்களும் ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள்.
நாங்க பிரியாணி சாப்பிட்டோம்.
ட்ரெயினில் டிக்கெட்டு கிடைக்கல, பஸ் டிக்கெட்டு கிடைக்கல அப்படிங்கிறத வந்து பெருசுப்படுத்தாமல் ஒரு நாள் பயணம் பைக்கில் போய் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பச்சை பச்சைன்னு காற்று, ஒரு ஜில்லுன்னு காற்று. இது அந்த பாலாறு, முன்னாடி ஒரு ஆறு பார்த்துருப்பீங்க, அது கோவளம் ஆறு. ஊத்துக்காடு வழியாக வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு முன்பு இங்கே ஷூட்டிங் எடுத்தோம். அதாவது ராமராஜன் படம், பைக்கில் சேசிங், என்ன பெத்த ராசான்னு ராஜகிரண் சார் ப்ரொடியூசரு, ராமராஜன் ரூபிணி நடித்த படம். இங்கே ஒத்தையடி பாதையாக இருக்கும். இங்கே தான் நாங்கள் ஷூட்டிங் எடுத்தோம். அது காலங்கள் மாறி இன்னைக்கு ரோடு ஈஸியாக ரோடாக மாறி போச்சு. எல்லாமே திடீர் முடிவு தான். இந்த பயணங்கிறது மிகவும் வலிமையானதும், வயசானா கூட என்னோட நம்பிக்கை வீண் போகலைங்கிறதுக்காக தான் இது சிதம்பரம் தாண்டி, சிதம்பரத்துக்கு முன்னாடி, அதாவது கடலூர்லேருந்து சிதம்பரம் போகிற வழியில இந்த ரயில்வே கேட்டு இருக்கோம். கேட்டில் பல கணக்கு பல மணி நேரம் நாங்கள் காத்திருப்போம் ஒரு காலத்தில். இப்போல்லாம் வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. வாங்க, ரயில் பயணத்தோடு என் பைக்கு பயணத்தையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இந்த பக்கம் வாங்க.
நன்றி, வணக்கம். மாயவரம் மண் வாசனை யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்குது. பயணத்தோட வாங்க, பக்குவமாக வாங்க, ரயிலில் வாங்க, சொந்த ஊருக்கு போங்க, பஸ்ஸில் வாங்க, சொந்த ஊருக்கு போங்க, பைக்கிலையும் ஒரு முறை பயணம் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். மாயவரம் மண் வாசனை யூடியூப் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்து உங்கள் மேலான ஆதரவை எனக்கு தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மாயவரம் மண் வாசனை.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா? எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா?